எடப்பாடி பேசியிருக்காரு, முதல்வர் வந்து சினிமா விமர்சகரா மாறிட்டாரு, நெல்லை பாதிச்ச விவசாயிகளை பத்தி அவர் கவலை இல்லைன்னு எடப்பாடி விமர்சிச்சிருக்காருங்க ஐயா.
எதிர்கட்சின்னா அப்படி தான் சொல்லுவாங்க, எங்களை வாழ்த்துவாங்க.
திரைப்பட விமர்சகராக முதல்வர் Stalin மாறிவிட்டதாக கூறிய edappadi palanisamy கருத்து குறித்து செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் Duraimurugan பதிலளித்துள்ளார்.
முறையே நம்ம கேட்ட நிதியை வந்து கொடுக்கல, நிவாரண நிதியை கொடுக்கல. இந்த முறையும் நிறைய சேதம் ஆயிருக்கு மழையினால. அது எப்படி?
அவங்க கொடுத்து அவங்க எதிலுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதையும் கொடுத்தா அவ்வளோதான். ஆ
சார், இப்போ நீர்பிடி பகுதிகளில் இருக்கிற இடங்கள் எல்லாம் தண்ணீர் எல்லாம் தன்னிச்சையாக பல பேர் வந்து அதை கட் பண்ணி வேறு இடத்துக்கு மாற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மேலே எதனா நடவடிக்கைகள் ஏதாவது எடுப்பாங்க?
சரி, என்ன இருக்குன்னா கலெக்டர் கிட்ட சொல்கிறேன், நடவடிக்கை பேசி என்ன நீ ஒன்று கேட்க.
ஐயா, எடப்பாடி பேசியிருக்காரு, முதல்வர் வந்து சினிமா விமர்சகரா மாறிட்டாரு, நெல்லை பாதிச்ச விவசாயிகளை பத்தி அவர் கவலை இல்லைன்னு எடப்பாடி விமர்சிச்சிருக்காருங்க ஐயா.
எதிர்கட்சின்னா அப்படி தான் சொல்லுவாங்க, எங்களை வாழ்த்துவாங்க.
இப்ப நம்ம வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 50% ஏரி வந்து ஃபில் ஆயிடுச்சு.
ஆ ம்
இன்னும் மழை இருக்கு நம்மளுக்கு. இப்பவே இந்த மாதிரியான பாதிப்புகள் வருது. நிறைய இடத்துல ஆக்கிரமிப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அதை அகற்றத்திற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குதுன்னா
இந்த ஆக்கிரமிப்பு பண்ணவங்கெல்லாம் இப்போ தெரியும் அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இங்கே ஒரு இந்த இடத்த சுற்றி 7 ஏரி இருக்குது. சில ஏரி முழு இருக்குது, சில ஏரி கம்மியாக இருக்குது. நாளைக்கு கூட இப்போ நிரம்புன்னு நினைக்கிறேன்.
101 ஏரி மாவட்டத்தில் 55 நிரம்பிடுச்சு.
ஆக எல்லா ஏரிகளும் இப்போ தண்ணி அழியுது. அடுத்த ஆண்டு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது.
நீர்வளத்துறை சார்பா என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கீங்க ஐயா இந்த பருவமழைக்கு உங்க அதிகாரிகளுக்கு?
எங்கள் அதிகாரிகளுக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்னாலேயே எங்களுக்கு எங்கெங்கே இது மாதிரி வெள்ளப்பெயர் வரும் என்று தெரியும். அதையெல்லாம் பட்டியல் போட்டு அவர்களெல்லாம் பண்ணிட்டு வந்து முதல் நாள் கூட நான் போய் ரிவ்யூ நடத்திட்டு வந்தேன், என்னென்ன பண்ணுறாங்கன்னு. ஆக நீர்வளத்துறையை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க அதை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சார், அந்த கில்தான் பண்ற பகுதியில் முழுசாக தேங்கி இருக்குது சார் இடம். அந்த இது ரயில்வே இடத்துல வந்து தேங்கி இருக்குன்ட்டு செய்தி.
போகிறேன், நான் அங்கே போகிறேன்.
ஆ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.